இந்த நாடு அரசமைப்பு சட்டத்தை மீறி ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே பண்பாடு என்கிற அடிப்படையில் சனாதன இந்துத்துவ சங் பரிவார கும்பல் கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக முன்வைத்த அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்களோ என்கிற ஐயத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சட்ட திருத்த மசோதா தான் வக்பு சட்ட திருத்த மசோதா. ஏற்கனவே வெள்ளை ஏகாதிபத்திய அரசாங்கம் அதை ஒழுங்குபடுத்தி சட்டம் இயற்றி தந்திருக்கிறார்கள். விடுதலை பெற்ற சுதந்திர இந்தியாவில் 1954, 58, 95, 2013 என்று ரஹ்மான் கான் கமிட்டி உட்பட பல்வேறு திருத்தங்களை இந்த வக்போர்டு சம்பந்தமாக, வக்பு சொத்துக்கள் சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. பிறகு 44 திருத்தங்களோடு ஏறக்குறைய 119 கமா புள்ளி வரைக்கும் திருத்தி இன்னைக்கு வக்போர்டு அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்காகவும் சூறையாடுவதற்காகவும் கொள்ளையடிப்பதற்காகவும் தன்வசப்படுத்துவதற்காகவும் இன்றைக்கு பாஜக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை ஆகஸ்ட் மாதம் சட்ட மசோதாவாக கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தனிநபர் மசோதா மூலம் கொண்டு வந்து முன்வைக்கப்பட்ட போது கடும் எதிர்ப்பு நாடெங்கும் தெரிவிக்கப்பட்டது. பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி உட்பட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. பிறகு பாராளுமன்ற கூட்டுக்குழு நடவடிக்கையின் அடிப்படையிலே அதற்கு கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்தினார்கள். ஏறக்குறைய 31 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று நான் கருதுகிறேன். 31 34 தெரியல. 31 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில இடம்பெற்று விவாதித்தார்கள். ஆனால் பாஜகவை அல்லது அதனுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த அவர்கள் எடுத்த முடிவை மட்டுமே நடைமுறைப்படுத்தும் அளவிற்கு திருச்சி சிவா அவர்களோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆராசா அவர்களோ முன்வைத்த எந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. திமுக உட்பட இதை எதிர்க்கிற எதிர்கட்சியுடைய கருத்து நசுக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது, நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் பாசிசத்தினுடைய அடையாளம். ஒரு வக்பு சொத்து என்பது இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் விரும்பி தன்னுடைய சொத்துக்களை இஸ்லாம் என்கிற அந்த சரிய சட்டத்தின் அடிப்படையில் தங்குதல் என்று சொல்லக்கூடிய இறைவன் அந்த சொத்தின் மீது தங்கியிருப்பதாக, அந்த சொத்து நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று கொடையளிக்கப்பட்ட சொத்து, கொள்ளையடிக்கப்பட்ட சொத்து அல்ல, அபகரிக்கப்பட்ட சொத்துக்கள் அல்ல. மாறாக உழைத்து சம்பாதித்த சொத்துக்கள் கொடையளிக்கப்பட்ட சொத்து. இது இந்த தேசத்தின் சொத்து அல்ல. பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு இஸ்லாமியர்களாக சென்றவர்கள் இந்தியாவில் விட்டு சென்ற சொத்துக்களை தாரவார்த்து கொடுக்கிற போது வக்பு சொத்தாக எழுதி கொடுக்கப்பட்ட சொத்து அது. எனக்கு பிள்ளை இல்லை, ஆனால் இந்த சமூகத்துக்கு நான் தொண்டு செய்ய விரும்புகிறேன், எனவே என் சொத்துக்கள் வக்பு வாரியத்தின் அடிப்படையில் இது தொண்டு செய்யக்கூடிய சொத்தாக நிலைநிறுத்தப்பட வேண்டும், அல்லாஹ் அதில் தங்குதலாக இருக்க வேண்டும் என்று விரும்பி கொடுத்த சொத்து. அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய சொத்தா என்கிற கேள்வியை எழுப்பி பாருங்கள். வக்போர்டு சொத்து என்பது இஸ்லாமியர் உட்பட இஸ்லாமியர் அல்லாத பிறருக்கும் கல்வி, பொருளாதார, சமூக மேம்பாட்டிற்காக கொடையளிக்கப்பட்டிருக்கிற சொத்து. அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும், இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்ட சொத்தாக இருந்தால் அது இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி நீங்கள் சொல்லுகிற பொருள் அதிலே வரும். ஆனால் இந்திய அரசமைப்பு சட்டம் வகுத்தளித்திருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 14, 15, 25க்கு உட்பட்டு அனைத்து இஸ்லாமியர் அல்லாத பிற சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் அந்த சொத்துக்களை வழியாக அந்த அற நெறி சம்பந்தமான பயன்களை பெறுவதற்கான பயனாளிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறது. அது எப்படி ஒரு மதத்திற்கு உட்பட்டு நீங்கள் இருப்பதாக சொல்ல முடியும்? நிர்வாகம், கண்காணிப்பு, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் வக்பு போர்டு என்கிற அந்த வக்பு வாரியத்திற்கு உட்பட்டதாக இருக்கிறது. அதில் கூட தமிழ்நாட்டிலே நீங்கள் திருத்தத்துக்கு உட்பட்டு சொல்லுகிற அனைத்தையும் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது. பெண்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள், இஸ்லாமியர் அல்லாதோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். அப்ப நீ என்ன நாட்டாம சொல்றது? நான் ஒன்னே ஒன்று சொல்லி சுருக்கமா முடிக்க விரும்புகிறேன். இப்ப இந்த சட்ட திருத்தத்தில் ஒரு முக்கியமான அம்சம் இருக்கு. மாவட்ட ஆட்சியர் இதை கண்காணித்து நிர்வாகம் செய்யலாம் என்று சட்ட திருத்தத்தில் ஒரு பகுதி இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர், சார் ஆட்சியர், துணை ஆணையர் என்ற இடத்துல இருப்பவர்கள், மாநகராட்சியா இருந்தா ஆணையருக்கு அதுல பங்கு இருக்கிறது. ஆணையருக்கு கீழே துணை ஆணையருக்கு அதை கொண்டு வராங்க. மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு, மாவட்ட ஆட்சியர் விட சார் ஆட்சியருக்கு அல்லது கோட்டாட்சியருக்கு அதில் அதிகாரம் செலுத்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, ஜான் தாமஸ் ஏழுமலை இறந்தார். பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து செங்கல்பட்டிலே துப்பாக்கி தோட்டாவுக்கு இரையான பட்டியல் சமூகத்தை சேர்ந்த போராளிகள் மாவட்ட ஆட்சியருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலத்தை மீட்க முடியலையே. திரும்ப நீ மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு கொடுத்தா என்ன ஆகும்? டிஸ்பியூட்டட் லேண்ட் என்று சொல்லக்கூடிய வில்லங்கத்திற்கு உட்பட்ட லேண்டாக அதை மாற்றி அந்த சொத்தை ஏற்கனவே எவன் வைத்திருக்கிறானோ அவன் பயன்படுத்திக் கொள்ளவும், அல்லது 12 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அவன் பயன்பாட்டில் வைத்திருந்தால் அதற்கு சொந்தம் கொண்டாடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கினால் இது எந்த அர்த்தத்தில் நியாயம்? கரையாமுத்து கட்ட கருணாகம் குடியிருந்த கதைன்னு ஒரு பழமொழி இருக்கு. அது போல இஸ்லாமிய பெருங்குடி மக்கள், இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அல்லாமல் பிற அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களுக்குமான சமூக மேம்பாட்டிற்காக கொடையளிக்கப்பட்ட சொத்தை இன்றைக்கு அதானி அம்பானி போன்ற பெரிய நிலக்கிழார்களும் பெரிய கார்பரேட் பெருநிறுவன குழுமங்களும் இன்றைக்கு அந்த சொத்தை அபகரிப்பதற்காக முயற்சி செய்திருக்கார்கள். சுத்தி வளைச்சி போவேனாங்க. மும்பையில மிக முக்கியமான பகுதியில மலை சார்ந்த இடத்துல 400 ஏக்கருக்கு மேல அம்பானி குடும்பம் வச்சிருக்காங்க. அதனுடைய மதிப்பு இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பு உள்ளது. ஒரு தனி நபருக்காக டெல்லி போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை, இஸ்லாமியர் அல்லாத பிறர் வைத்திருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த முடிவு. அன்பிற்குரிய தோழர் சொன்னார், இந்திய ரயில்வேக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு என்று 2 பெரும் நிறுவனங்களுக்கு இருக்கிற சொத்துக்களுக்கு நிகராக மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய பெரும் சொத்து மதிப்பு கொண்ட ஒரு வாரியமாக வக்ஃபு வாரியம் இருக்கிறது. அந்த சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்கிற ஒரு அமைப்பு தான் இது. மேலும் இஸ்லாமியர்கள் இந்த வக்ஃபு சட்ட அல்லது அந்த வாரியத்தின் வழியாக இருக்கக்கூடிய சொத்துக்களை, அதன் வழியாக வரக்கூடிய வரி வாய்தாக்களை வேற நல்ல காரியங்களுக்கு செய்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த GST முறை என்கிற முறையை அதில் கொண்டு வந்து திணிப்பதற்கான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். பொதுவா ட்ரஸ்ட் அப்படின்னா அந்த ட்ரஸ்ட் டாக்ஸ்லெஸ் என்கிற அமைப்பை கொண்டதாக தான் இருக்கிறது. நீ எந்த ட்ரஸ்டா இருந்தாலும் சரி, அது சமயம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது சமூகம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, சாதி சார்ந்ததாக இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, தனிநபர் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, எந்த ட்ரஸ்ட் அமைப்பாக இருந்தாலும் அதுக்கு டாக்ஸ் கிடையாது. அதனால எல்லாருமே ஆளுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு உடனே பள்ளிக்கூடத்தை கட்டுவான், காலேஜை கட்டுவான், அந்த ட்ரஸ்ட் வழியாக தான் எதையும் செஞ்சுக்குவான், ஹாஸ்பிட்டலில் கட்டுறது எல்லாமே. ஏன்னா டாக்ஸ் கிடையாது. இப்ப இந்த டாக்ஸ் கிடையாது என்கிற அடிப்படையில் மூன்றாவது பெரிய சொத்தாக இருக்கக்கூடிய வக்புக்கு சொந்தமான சொத்துக்கள் மீது GST என்கிற வரி விதிப்பு முறையை கொண்டு வந்து இந்த இடத்துல திணிப்பதற்கான முறையில் தான் அதை ட்ரஸ்ட்ல இருந்து மாத்துறான். இவ்வளவு மோசடியை செய்யக்கூடிய சிந்தனை என்பது யாருக்கு வரும்? பார்ப்பனிய ஏகாதிபத்தியத்திற்கு மட்டும்தான் வரும். அவனுக்கு தான் இந்த வஞ்சன புத்தி இருக்கும், ஓர வஞ்சன புத்தி இருக்கும், இஸ்லாமிய வெறுப்பு எண்ணம் இருக்கும், தமிழர் வெறுப்பு எண்ணம் இருக்கும், கிறிஸ்தவர் வெறுப்பு எண்ணம் இருக்கிறது. இவருடைய எண்ணம் படிப்படியாக இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வருகிறது. அது பகிரங்கமாக பிரகடனப்படுத்திய செய்தி நாங்கள் இஸ்லாமியர்களுடைய எதிரி என்று சொல்கிறார். அடுத்தது இப்ப கிறிஸ்தவர்கள் மேல கை வைப்பாங்க, அதுக்கு அடுத்தது பட்டியல் சாதி, அப்புறம் பழங்குடியினர், மொத்தமா முடிச்சிருவாங்க.
அவனை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது நினைக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். எனவே மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய இந்த அறைகூவல் என்பதும் இந்த போராட்ட களம் என்பதும் ஏதோ இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே போராடினார்கள் என்ற அர்த்தம் அல்ல. இந்த வக்பு சொத்துக்களை பாதுகாப்பதன் மூலம் இஸ்லாமியர்கள் அல்லாத பிற சமூகத்திற்கு கொடையளிக்கப்பட்டு பயனாளிகளாக இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களுடைய பிரச்சனை என்பதனால்தான் இன்றைக்கு திருவடிக்குடி சாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் வந்து நிற்கிறார்கள், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி வந்து நிற்கிறது, தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து நிற்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு அளிக்கிறது. அவர் எளிமையா சொன்னாரு. நான் ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆந்திராவுக்கு வைத்தால போனா, பீகாருக்கு வைத்தால போனா இந்த ஆட்சி முடிஞ்சிச்சுன்னு ஆகும். ஆந்திராவில கிறிஸ்தவர்கள் ஓட்டு அதிகமா இருக்கு. அதே மாதிரி தெலுங்கானாலேருந்து அந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் வாக்கு அதிகமா இருக்கு. அதே போல பீகார்லயும் இஸ்லாமியர் வாக்கு அதிகமா இருக்கு. இப்ப நிதிஷுக்கு பெரிய நெருக்கடி. இப்ப 3 கால்ல நரேந்திர மோடி ஆட்சி என்பது 3 கால்ல இருக்கு. ஏற்கனவே 3 கால்ல நிக்கல. ஒண்ணு ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன், அவர் 7 சீட்டு வச்சிருக்காரு, சிராக் பாஸ்வான். இந்த 3 கால்ல நிக்குது. இந்த 3 கால்ல 2 கால் எப்ப வேணாலும் ஒரு கால் போகலாம். அந்த நிலைமையில இன்றைக்கு இருக்கக்கூடிய இவர்கள் துணிந்து முடிவெடுத்ததை நடைமுறைப்படுத்துகிற எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனா அடி மேல அடி விழுது. உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு தலையில நறுக்குன்னு கொட்டி இருக்குது. தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட சட்டப்பூர்வமான போராட்டத்தின் அடிப்படையில, சட்டப்பூர்வமான தீர்வு கண்டிருக்கிறதின் அடிப்படையில இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமான ஒரு வழிகாட்டுதலுக்கான தீர்ப்பாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. உச்சநீதிமன்றமே தானாக முன்வந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 தீர்மானங்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. எவ்வளவு அவமானம் ஏற்கனவே கொட்டிருக்குது. நீட்டு தேர்வு உள்ளிட்ட இந்த மணி லாட்டரி உள்ளிட்ட பல சட்டங்களை கிடப்பில் போட்டு வைத்திருந்த போது நீதிமன்றம் போட போது நீதிமன்றத்தில் நீ கிடப்புல போடுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லைன்னு தலையில கொட்டியது. இன்றைக்கு தீர்ப்பையே கையில் எடுத்து வாசிச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பத்த வச்ச நெருப்பு 2 விஷயத்துல இந்தியா முழுவதும் பற்றி எரிகிறது. மும்மொழி கொள்கையில் இந்திக்கு எதிராக தேசிய இனங்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் எழுப்பிய முழக்கம் என்பது இன்றைக்கு கர்நாடகா, ஆந்திரா, பீகார், மகாராஷ்டிராவிலே இன்றைக்கு கொழுந்து விட்டு எரிய தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்பது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இன்றைக்கு ஒரு உரிமையை பெற்ற சுதந்திர சுவாச காற்றை சுவாசித்ததாக மக்களால் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு இன்றைக்கு நினைக்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது.
எனவே நரேந்திர மோடி அரசு திருந்துமா என்றால் திருந்தாது. நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே சட்டம் தாக்கல் செய்ய மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது ஒப்புதல் வழங்கப்பட்டு இன்றைக்கு ஜனாதிபதிக்கு போயிருக்கிறது. அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் முத்திரை தான் ஜனாதிபதி என்கிற இந்த கட்டமைப்பு வைத்திருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதியும் அதற்கு ஒப்புதல் வழங்குவார். ஆனால் எங்களுக்கு மாற்றம் இல்லை, தெரியும் எங்களுக்கு. ஆனால் மக்கள் மத்தியிலே மனிதநேய ஜனநாயக கட்சி முன்வைக்கிற கோரிக்கை என்று என்னவென்று சொன்னால், நாட்டு மக்களே, நரேந்திர மோடியுடைய பாசிச அரசு, RSS சனாதன சங் பரிவார கும்பலுடைய அரசியல் எளிய மக்களுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது, இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானது, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரானது, பழங்குடியின என்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிரானது என்பதை சொல்லுவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்ட களம். நீங்க ஒப்புதல் வழங்கி கையெழுத்து போட்டு அரசு இதுல வெளியிடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு ஏறக்குறைய 13 வழக்கு 19 வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் ஆயிருக்கு. இன்னும் இருக்கிற சொத்த காலத்துல இன்னும் யார் யார் வழக்கு போடுறாங்கன்னு தெரியல. அந்த வழக்கு தாக்கல் ஆகி விசாரணைக்கு வருகிறவ பார்த்துக்கிறோம். ஆனால் வீதியில் வந்து மனிதநேய ஜனநாயக கட்சி முழங்குகிற இந்த முழக்க ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஏன் பங்கேற்கிறோம் என்று சொன்னால், இது நாட்டு மக்களுக்கு எதிரானது, சமூக சமத்துவத்திற்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அரசமைப்பு சட்டம் 14, 15, 25க்கு மத சுதந்திரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியதற்கு எதிராக இருக்கிறது. இது வருண பேரத்தை திணிக்கிறது, இது மக்களை பிரித்தாள்கிறது, மத சுதந்திரத்தை நசுக்குகிறது. எனவே ஒரு ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் மக்களால் உருவாக்கப்பட்ட அரசு மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக சொல்வதற்குத்தான் இன்றைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர், என் அன்பிற்குரிய நண்பர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், 2026ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக வந்து களம் காண போகிற என் அன்பிற்குரிய கருத்தியல் போராளி, சிறுபான்மை சமூகத்தினுடைய உரிமை குரலாக தொடர்ந்து முழங்குகிற தமிமுன் அன்சாரி அவர்கள் இந்த போராட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு கும்பகோணத்தில் நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்த ஒவ்வொரு உண்மையான இந்தியனுக்கும், ஒவ்வொரு உண்மையான தமிழனுக்கும், ஒவ்வொரு உண்மையான சமத்துவத்தை போற்றுகிற மனிதநேயம் உள்ள மக்களுக்கு, தோழர்களுக்கு எங்களின் சார்பாக நன்றியை சொல்லி தொடர்ந்து எதிர்த்து நின்று களமாடுவோம், களமாடுவோம், களமாடுவோம் என்று சொல்லி இந்த வக்பு சட்ட திருத்தத்தை நீதிமன்றத்தில் சென்று நீதியை பெறுவோம். அதற்கு முன்னதாக நரேந்திர மோடி அரசு தாம் முன்வைத்த இந்த நடவடிக்கைகளிலிருந்து பின்வாங்கும் வகையில் உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.